பரனூர் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் முப்பத்தி இரண்டாவது உபதேசம். சின்ன குழந்தைகள் நம்மிடம் தேவையில்லாமல் நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கும். அதை தடுக்க வேண்டும் என்றால் நாம் திருப்பி அவர்களை கேள்வி கேட்க வேண்டும். அதே போன்று குதர்க்கவாதிகள் சம்பந்தம் இல்லாமல் எதையாவது நம்ம என்ன பேசிட்டே இருப்பாங்க. அப்படி பேசுகின்றோம் என்றால் மீண்டும் மீண்டும் அவர்கள் இது போன்ற தர்க்கம் பண்ணுவார்கள், தேவையற்ற தர்க்கம் பண்ணுவார்கள். ஆனால் நாம் அவர்களை சட்டை செய்யவே கூடாது, ஒரு அவரை ஒரு ஒரு பொருட்டாக நினைக்கவே கூடாது. அப்படி இருந்தோம்னாக்கா அப்படி இருந்தோம்னா பிறகு நாம் அவர்களை கேள்வி கேட்க வேண்டும்.